அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாலப்பன், எட்டியப்பன், பாலசுந்தரம், ராயபுரம், பா ஜெயஹரி. சரிங்களா? இந்த அமைப்பின் பேர் வந்து தமிழ்நாடு வன்னியகுல சங்கங்களின் கூட்டமைப்பு. இந்த அமைப்பின் நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டில் நிறைய வன்னிய சங்கம் இருந்தாலும் இந்த வன்னிய சங்கங்கள் சிதறி கிடக்கிற காரணத்தினால இந்த வன்னிய சங்கங்களை ஒன்றாக இணைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இந்த சங்கமான தோற்றுவிக்கப்படுகிறது. இதன் மூலமாக என்ன சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டில் வன்னியர்கள் ஒருங்கிணையணும். ஒருங்கிணைந்தால் சிதறி கிடக்கின்ற சொத்துக்களை நாம் ஒன்றாக இணைக்கலாம். வன்னியர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்ட காரணம் என்னென்னா, இருக்கிற சொத்துக்களை பராமரித்தாலே போதும். அந்த சொத்துக்கள் விரயமாக இருக்குது, வேண்டாத விஷயங்கள் கையில் அந்த சொத்துக்கள் இருக்குது. அதை கைப்பற்றி தமிழ்நாட்டில் வன்னியர்களை வளமான வாழ்வு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பொதுப்படை நோக்கம். இது அரசு சார்பற்ற ஒரு சங்கமாகும். ஏன் இப்போ இந்த சங்கத்தை ஆரம்பிச்சிருக்குன்னா இதுதான் இதோட காரணம். இந்த காரணத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு வன்னியர் சமுதாய மக்கள் கல்வி வேலைவாய்ப்பிலையும் அரசியலிலும் முன்னேற வேண்டும் என்று ஒரு குறிக்கோள். இப்போ பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா 10.5 இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு வந்து பல வருஷமாக வன்னியர் சமுதாயம் கேட்டுருக்காங்க. ஆனால் அந்த இடஒதுக்கீடில் கேட்கறதுக்கு பதிலாக அரசியலில் நீங்கள் இடஒதுக்கீடு கேட்கணும். 10.5 இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் கேட்குறீங்க, ஆனால் கொடுக்குற இடத்துல வன்னியர் இல்லை. அப்போ என்ன கேட்டுக்கணும்னா, வன்னியர் சமுதாய மக்கள் அரசியலில் அவர்களுக்கு தேவையான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, ஏறக்குறைய தமிழ்நாட்டில் 234 எம்எல்ஏல குறைந்தபட்சம் 100 எம்எல்ஏ வன்னியர் இருந்திருக்கும். நாம் இங்கே பேசுகிற பேச்சு சட்டசபையில் பேசப்பட்டிருக்கும். சட்டசபையில் பேசப்பட்டு இருந்தால் இடஒதுக்கீடு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். நாம் இடஒதுக்கீடு கேட்டால் கொடுக்குற அளவுக்கு அந்த நேரம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க என்பது தெரிந்த விஷயம். கொடுக்காதவங்கிட்ட போய் கொடு கொடுன்னு கேட்குறது தவறான விஷயம். இதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டில் வன்னியர்களை பெருசாக கொண்டு வரணும். ஆனால் பல அமைப்பு இருக்குது, நீங்கள் கேட்கலாம், ஏன் இது அமைப்பு ஆரம்பிச்சின்னு கேட்கலாம். ஏன்னா பல அமைப்புகள் இருந்தாலும் 3 கோடிக்கு மேற்பட்ட வன்னியர்களை ஒன்றிணைப்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஒன்றிணைக்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா பல அமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்டால் ஒழிய வன்னியர் சமுதாயத்தை, மிகப்பெரிய சமுதாயத்தை ஒன்றிணைக்க முடியாது. இந்த சமுதாயம் ஒன்றிணைந்தால் வருங்கால வன்னியர்கள் வளமாகும் என்பதை அடிப்படை நோக்கமாக கொண்டு இந்த ப்ரெஸ் மீட்டை வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாச்சும் கேள்வி கேட்கணுன்னா தாராளமாக கேட்கலாம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தப்படும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
அது என்ன மாதிரியான பணிகள் இருக்கும்?
ஜாதி வகுப்பு கணக்கெடுப்பு கண்டிப்பாக நடத்தணும். நடத்தினா வன்னியர்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்தையும் கிடைக்கும். நாங்கள் எங்களுக்கு மட்டும் கொடுங்க, மற்றவங்க யாரும் கொடுக்க வேணாம்னு சொல்லலை. எல்லாருக்கும் கிடைக்கணும்னா முதல்ல ஒரு கணக்கு இருக்கணும், ஒரு அட்டவணை இருக்கணும். யாருக்கு எவ்வளோ இருக்காங்க, இந்த மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் கொடுத்தா எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் இது எதுக்குறது யாருன்னா தமிழ்நாட்டிற்கு சிறுபான்மையர் அவங்களுக்கு எதிர், ஏன்னா அவங்களுக்கு எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்காம போயிடும். இந்த அடிப்படையில் தான் வந்து இவ்வளோ நாளாக தமிழக அரசு நிராகரித்தது என்பது தெள்ள தெளிவாக தெரிஞ்ச விஷயம். இது மத்திய அரசு எடுக்கிறதால தமிழக அரசு ஏன் எடுக்கலன்ற கேள்வி வரும் இல்லையா? ஆனால் மத்திய அரசு செய்கிறது இந்தியா முழுவதும் இருக்க சாதி ரீதியான சமூக ரீதியான மக்களுக்கு பாதுகாப்பு. இங்கே இருக்க அனைவருமே ஏதோ ஒரு வகையில் ஒரு சமுதாய சேர்ந்தவர்களாக இருப்போம். ஆனால் அதை புரிஞ்சு கொண்டு அவங்க வளர்ச்சிக்கு வேணும்னு சொன்னால் இந்த கணக்கெடுப்பு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த கணக்கெடுப்பு மூலியமா தமிழ்நாட்டில் அனைவரும் மேலே வருவோம். இங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அனைத்து சமுதாய மக்களும் மேலே வரணும். அதான் தமிழ்நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது இந்தியாவின் அடிப்படை தாரக மந்திரம். இது நடந்தால் கண்டிப்பாக மக்கள் அனைவரும், தமிழ்நாட்டில் அனைவரும் பெரிய லெவலில் இருப்போம்.
ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி இருக்கு, இப்ப அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி திமுக இருக்கு. நம்மளுடைய ஆதரவு யாருக்கு வந்து இருக்கும்? என்ன வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடிய கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கும்?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ வன்னியர்களின் ஒட்டுமொத்தமாக பாமக இருக்காங்க. இந்த வன்னியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பல முறை ஏமாற்றிருக்காங்க. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் இதுவரை காப்பாற்றப்படவில்லை. எந்த கட்சியுமே வன்னியர்களுக்கு கொடுக்க வாக்குறுதியை காப்பாற்றாமல் இழுக்கடிக்கிறது மட்டும்தான் இருக்குது. உண்மையிலே வன்னியர்கள் மட்டுமல்ல, தலித்துக்கள் அந்த நிலைமை தான். தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்க சமுதாயம் ரெண்டு சமுதாயம் தான். இந்த ரெண்டு சமுதாயத்துக்கும் போலியான வாக்குறுதி கொடுத்து இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஏமாற்றிட்டு வராங்க. இது வரைக்கும் இந்த ரெண்டு சமுதாயம் முன்னேறிச்சான்னா கிடையாது. ரெண்டு சமுதாயம் எங்கே ஆரம்பிக்கப்பட்டதோ அதே அளவில் இருக்காங்க. இதற்கு அரசியல் கட்சிகளை நம்பி ஏமாந்த காலங்கள் உண்டு. இந்த ஒரு எலெக்ஷனில் எந்த அரசியல் கட்சி தெளிவான ஒரு பார்வை வாயில சொன்னால் பத்தாது, ரிட்டர்னில் எழுதி கொடுக்கணும். வாயில சொல்லி ஏமாத்தின போதும், ஏமாந்தது வரைக்கும் போதும். இந்த முறை எந்த கட்சி எங்களுக்கு தேவையான இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் மட்டுமல்ல அரசியலிலும் பங்கு கொடுக்கணும். அரசியல் பங்கு கொடுக்க உங்களோட கெஞ்சின அவசியம் எங்களுக்கு கிடையாது. மக்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில், மக்கள் பெரும்பான்மை சமூக அடிப்படையில் நமக்கு இந்த அரசியல் இடஒதுக்கீடு கொடுத்து அரசியல் வேணும். ஒரு தொகுதிக்கு எத்தனை எம்எல்ஏ வரும், தமிழ்நாடு எத்தனை எம்எல்ஏ வேணும்னு போட்டால் தான் அவங்க போய் சட்டசபை பேசுவான். வெறும் ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு நம்ம பேசுகிறதால இது எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டு அரசு சட்டப்பூர்வம் அமைக்கப்பட்ட ஒரு அரசு. இங்கே சட்டப்படி பேசினா தான் செல்லுபடி ஆகும்னா அந்த சட்டத்தை பேசுகிற இடம் சட்டசபை தான். இப்போ சட்டசபையில் பேசணும்னா அது எம்எல்ஏவாக இருக்கணும். எம்எல்ஏ வேணும்னா பெருந்த அடிப்படையில் இவ்வளோ மக்கள் தொகையில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு எத்தனை எம்எல்ஏ சீட்டு ஒதுக்கணும், ஒதுக்குனா இந்த பிரச்சனை தீரும்.
எல்லா கட்சியுமே சமூகத்தினர் கரெக்டாக இருக்காங்க சார், 70 படி இருக்காங்க. வட மாநிலத்தில் வந்து இப்போ வடக்கு மாநிலம் இருக்குது தமிழ்நாடு, அதில் வன்னியர்கள் தான் அதிகமாக பொறுப்பில் இருக்காங்க.
மாவட்ட செயலாளர்களாக இருக்காங்க.
எந்த கட்சியில்?
எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க. நீங்க கேட்கறது வந்து உங்க அமைப்புக்காக, அமைப்பு மூலியமா கேட்குறீங்களா?
சரி, இதுக்கு ஐயா பதில் சொல்ல ஆசைப்படுறாரு. சொல்லு.
இப்போ கேட்டீங்க இல்லையா, வட மாநிலங்களில் எல்லா சமுதாயத்துக்கும் சரியான அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்ட்டு. இப்போ தெலுங்கர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ? 14 எம்எல்ஏ, 10 மந்திரி. வன்னியர்களில் 23 எம்எல்ஏ, 4 மந்திரி. என்ன விகிதாச்சாரம்? அப்போ என்ன நடக்குது தமிழ்நாட்டில், வட தமிழ்நாட்டில்?
ஆனா போன ஆட்சியில தமிழ்நாட்டோட முதலமைச்சரே வன்னியராக தானே இருந்தாரு. அப்பயே அந்த கொஸ்டின் யாருமே வந்து இவ்வளோ மும்முரமா கொடுக்கவே இல்லை. திமுக மட்டும் காரணம் பண்றதுக்கு காரணம்.
கவுண்டர்.
நான் சொல்றது அவருக்கு கேட்டுச்சுன்னா, நான் சொன்னது அவருக்கு கேட்டுச்சு.
சரி, இப்போ போன முறை நீங்கள் சொல்கிறது என்னென்னா, போன முறை எடப்பாடியார் தான் சொல்கிறீங்க, கரெக்டுங்களா? ஆனால் இருந்த பிறகும் எங்களுக்கு எடப்பாடி தான் 10.5 கொடுத்தாரு. ஆனால் அது கெடுத்தது யார் அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எங்களுக்கு மட்டும் தனியாக பார்க்காதீங்கன்றேன். எங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக கவனிக்காதீங்க. வன்னியர் சமூகத்தை ஏன் கவனிக்கிறீங்க? நாங்கள் கேட்கலையே. எல்லாருக்கும் என்ன இருக்கோ அது எங்களுக்கு கொடுங்க, தனியாக கொடுக்காதீங்க. எல்லா மக்களும் வாழணும் எங்கள் அடிப்படை. எங்களை மட்டும் வாழ வேணும் நான் கேட்கவே இல்லை. இடஒதுக்கீடு என்பது விகிதாச்சார அடிப்படையில் பண்ணணும். அப்போ கணக்கெடு நடத்த மாட்டேன்னு சொன்னால் விகிதாச்சாரம் எப்படி தெரியும்? அப்போ நடத்தணும் இல்லை. இப்போ மத்திய அரசு நடத்தும் போது தெரிஞ்சிடும். அப்போ அதன் அடிப்படையில் எல்லா மக்களும் கொடுக்கும்போது எங்களுக்கு என்ன இருக்குது அது கொடுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15% மேலே போகும். 10.5 வராது, அதுக்கு மேலேயே வரும். அது கொடுக்க தமிழ் அரசு தயாராக இருக்கா அப்படி கேள்வி இல்லை.
சார், போன கொஸ்டினுக்கு நீங்க தான் சொன்னீங்க எங்களுக்கு எந்த கட்சியும் வந்து சரியான இடஒதுக்கீடு கொடுக்கல, இது பண்ணல, அதுக்கு லெட்டர்ல எழுதி கொடுக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாம். ம்.
இப்போ நீங்களே வந்து ஏன் எங்களுக்கு இடஒதுக்கீடு தரீங்கன்னு சொல்றீங்க?
ஆமாம்.
இதுலயே உங்களோட இதுலயே முரண் இருக்கு, எப்படி அது?
தரேன்னு கேட்கல. இல்லை இல்லை, நீங்கள் ஏன் தரேன்னு கேட்கல, எங்களுக்கு மட்டும் தரீங்கன்னு கேட்க, எங்களுக்கு மட்டும் தராதீன்றேன்.
ஆ.
எல்லாரும் கொடுங்க, எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு மட்டும் தனியாக தரீங்க. 10.5 நாங்கள் மட்டும் எங்களுக்கு மட்டும் கேட்கலையே. கொடுக்குறது வந்து தமிழக மக்களில் சாதிய கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையில் எங்களுக்கு கொடுங்கன்னு தான் கேட்குறோம். அது 10.5 குறைந்தபட்சம். நாங்கள் கேட்ட 20% கேட்டோம், 15% கொடுக்கணும். அதுவும் கொடுக்கல. கொடுத்தது கெடுக்காமல் இருந்திருக்கலாம் இல்லையா? எங்களுக்கு மட்டும் கொடுக்கிறது நாங்கள் கேட்டோமா? ஏன்னா அருந்ததி கொடுத்துருக்கீங்க, முஸ்லீம் கொடுத்துருக்கீங்க, மற்ற மதம் கொடுத்துருக்கீங்க இல்லையா, எஸ்சி கொடுத்துருக்கீங்க இல்லையா, எங்களுக்கு மட்டும் கொடுத்தீங்க? அதான் கேள்வி.
ஓ ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காததுக்கு சிறுபான்மையினர் தான் காரணம்னு
இந்த 3 கோடி மக்களை வந்து
இல்லை.
சொல்றீங்களா?
ஒரு நிமிஷம், 3 கோடி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சி பாமக.
ம் ம்
இப்போ வந்து எந்த திசையில போகிறோன்ற இதுல இல்லை, சரியா இல்லை. ஐயா ஒரு திசை சொல்றாரு, சின்னையா ஒரு திசை சொல்றாரு. நீங்க எந்த திசை தெரியும்?
ஐயா, நீங்கள் முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னியர் கட்சின்னு சொல்லாதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வேற, வன்னியர் சங்கம் வேற. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, அது வன்னியர் மக்கள் கட்சி கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தமிழ்நாட்டில் அனைத்து மக்களுக்கான கட்சி. அங்கே தான் தப்பு பண்ணுறோம். அது பாட்டாளி மக்கள் வன்னியர் கட்சியை சொல்கிறீங்க. ஏன்னா வன்னியர் கட்சி தனி, வன்னியர் சங்கம் தனி. அதில் பூத்த அருள்மொழி அது தலைவராக இருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சி தனி, அதுக்கு வந்து நம்ம ஐயா ராமதாஸ் இருக்காங்க. இதுதான் குழப்பம். இந்த குழப்பத்தால் தான் நீங்கள் இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க இல்லையா? ஆனால் தமிழக மக்கள், தமிழில் இருக்க வன்னியர் மக்கள் வன்னியருக்காக மட்டும் இருக்காங்க. அரசியல் அப்பாற்பட்டு வன்னியர் சமுதாயம் முன்னேற நினைக்கிற நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அவங்க அரசியல் தேவையில்லை. வன்னியர் சமுதாயம் முன்னேற நினைக்கிறவங்க இருக்காங்க, அவங்க தனி. அந்த அமைப்பு தான் நம்ம அமைப்பு.
இல்ல, மேடையில சொன்னாரு வன்னியர் சமுதாயம் நான் தனியா நிக்கிறப்ப 4 தொகுதி ஜெயிச்சேன், கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் என் மக்களே எனக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க, எல்லாரையுமே நான் தூக்கிடுவேன் அப்படின்லாம் சொன்னாரு.
ஐயா, இது
அப்படின்னா அதுக்கு அர்த்தம்னா வன்னியர் சமூகத்தோட ஓட்டு தானே கேட்குறாரு.
அப்போ இதை வந்து நான் கரெக்ட். இது கேட்ட கேள்வி என்னென்னா, ரெட்டை குதிரை சவாரி செய்யக்கூடாது. ஒன்று வன்னியர் சங்கமாக இருக்கணும், இல்லை நம்ம பாமகவாக இருக்கணும். இப்போ நீ வன்னியர் சங்கத்தையும் பண்ணுவீங்க, பாமக பண்ணுவீங்கன்னா மக்களுக்கு ஒரு குழப்பம் வருது. இது வன்னியர் சங்கமாக பாமகவா?
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நீ பாமகனா பாமக மட்டும் நடத்தணும், வன்னியர் சங்கம் வன்னியர் சங்கம் மட்டும் நடத்தணும். அப்போ ரெண்டுமே குழப்பிக்கூடாது இல்லையா? ஏதாவது ஒரு அமைப்பு ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ வன்னியர் சங்கத்தை தனியாக ஒரு பூத அருள்மொழி ஒப்படைச்சிங்க, அருள்மொழியை நடத்துகிற மாதிரி வச்சு நீங்கள் சிறப்பு அழைப்பாக நடத்தியிருந்தால் தமிழக அரசியலில் நீங்கள் 87 ஆரம்பிக்கின்ற ஒரு சங்கமான கட்சியானது 80 ஆரம்பிக்கிற கட்சி நேரம் முதலமைச்சர் ஆகிருக்கலாம். ஒரு குறிக்கோள், ஒரு கோட்பாடு, அந்த அடிப்படையில் போயிருந்தீங்கன்னா இன்றைக்கி தமிழகத்தை ஆளக்கூடியது பாமக மட்டும்தான் இருந்திருக்கு என்பது மாற்று கருத்து இருக்காது.
இவர் சின்னவர் சொன்னாரு, என்னோட நண்பர் காடுவெட்டி குரு இந்த நேரத்தில் நான் மிஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதை எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க பையன் அவங்க பொண்ணு பேட்டி கொடுத்தாங்க.
பேசினாங்க,
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்பாவால வந்த கூட்டம் தான், அந்த இடத்துல அப்பா பேரை சொல்லி அவர் ஆறுதல் தெரிவிச்சிட்டார், ஆறுதல் தேடிக்கிறாரு ஓட்டு வங்கிக்காக அப்படின்னு சொல்றாங்க. என்ன நினைக்கிறீங்க?
உண்மைதான். இப்போ காடுவெட்டி ஐயா வந்து தமிழக மக்களுக்கு, வன்னியருக்கு மட்டும் கிடையாது, அனைத்து மக்களுக்கும் தலைவராக இருந்தார். அவர் இறந்த போது ஒரு கட்சி தலைவருக்கு வர்றதுக்குமே அதிகமாக கூட்டம் வந்தாங்க. ஏன்னா அப்பழுக்கற்ற ஒரு சமுதாய சேவகர், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதை இவங்க பேசும்போது நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னுடைய விஷயம் என்னென்னா, அது இன்னும் தெளிவாக பண்ணியிருக்கலாம். காடுவெட்டி மாதிரி ஒரு தரமான சமூக சேவகரும் ஒரு அரசியல்வாதியும் கிடைக்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா சமூக மக்கள் விரும்புகிற மக்கள் வந்து விரும்பின ஒரு தலைவர் அவர். அவருக்கு வந்து இப்போ பேசுகிறாங்க இல்லையா, இது அன்றைக்கே பேசியிருக்கலாம். அப்படி பேசியிருந்தால் பாமகவில் கனரசு ஒரு பதவி கொடுத்துருக்கணும். கரெக்டாக காடு வெட்டிக்கு அப்புறம் உங்களுக்கு பிறகு வந்தால் கனரசு ஒரு பதவி கொடுத்துருக்கலாம் பாமகவில், இல்லை வன்னியர் சங்கத்தை பதவி கொடுத்துருக்கலாம். இது பண்ணியிருக்கலாம். அது ஏன் பண்ணணும் அவங்க தான் கேட்கணும்.
சார், இப்போ இந்த சொத்து எல்லாம் சிதறி கிடக்குதுன்னு சொன்னீங்க, சரியா பராமரிக்கலன்னு சொன்னீங்க, அதெல்லாம் எங்க இருக்கு, எப்படி பண்ண போறீங்க?
ஏன் சொத்துல சரியாக நாங்கள் பராமரிக்கல, எங்களுக்கு சாப்பாவத்தை பராமரிக்கிறாரு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 1000 கலந்தார் சொத்து, அதுலேருந்து தான் நெம்மலியிலேருந்து தான் கடல் நீர் குடிநீர் திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. அது தமிழக அரசாங்கமே அந்த ஆளுநர் அறக்கட்டளைக்கு பணம் செலுத்தணும், அது செலுத்தலை. அங்கே தான் சென்னைக்கு குடிநீர் மாட்டி போயிட்டு இருக்குது. அதை கேட்டால் அந்த சொத்தை வந்து இந்து சமய அறநிலையத்துறையிலே கையில் இருக்குது. ஆனால் அது தனியாக வாரியம் தனியாக அறக்கட்டையில் இருக்குது. ஆயிரக்கணக்கான ஆளுநர் அறக்கட்டளை தனியாக இருக்குது. ஆனால் அது இந்து சமய அறநிலையத்துறை கையில் கீழே கொண்டு வர்றாங்க. இவங்களே அபகரிக்கிறாங்க. அப்புறம் எங்கே போய் குறைய சொல்கிறது? அரசாங்கமாக அபகரிச்சதுன்னா அதை குறைய எங்கே போய் சொல்ல முடியும்? அது மாதிரி இந்த ஆயிரக்கணக்கில் இருக்குல்ல, இந்த இன்னும் ஒரு ரெண்டு சங்கம் வச்சுருக்காங்க, பிடி சங்கம் அறக்கட்டையில் இருக்குது. இது மாதிரி நிறைய அறக்கட்டைகள் தமிழகம் முழுவதும் இருக்குது. இந்த சொத்துக்களை பல லட்சம் கோடிகள் இருக்குது. இந்த கோடி சொத்துக்களை வன்னியர் வாரியம் செயல்படுது. வாரியம் செயல்படுதா என்ற கேள்விக்குறியாக்காமலும் செயல்படுது. அப்போ இந்த வருமானம் எங்கே போகுது? அந்த வருமானம் எதுவும் தமிழக மக்கள் வன்னியர் மக்களுக்கு கொடுக்குற மாதிரி தெரியல. அப்போ வருமானம் இல்லாமல் வன்னியர் மக்கள் ஏழை ஏழை ஏழைக்கு ஏழையாக போயிட்டு இருக்கான். இதனால் சமுதாயத்தில் ஒற்றுமை கெடுது. எதனால என்ன பண்ணுறாங்க, எங்கே காசு கிடையாது அங்கே அந்த இது போன கட்சிக்கு போன நிலைமைக்கு வன்னியர் மக்கள் இழிவு நிலைக்கு ஆளாகிட்டு இருக்காங்க.
பிடி செகலவாயன் அறக்கட்டளையில வந்து 98% பேர் வன்னியர் சமுதாய மக்கள் தான் வந்திருக்காங்க.
ஆமாம்,
நீங்க யாருக்குமே போய் சேரலன்றீங்க அது.
அதான் உண்மை. அது வேலியே பயிரமைந்த கதையாக இது நடக்குது. 97 மக்கள் இருந்தாலும் அது முறையாக செயல்படலன்னு தான் அது குற்றச்சாட்டு. அதுக்கான முயற்சி எடுத்திருக்கு. அதுதான் அந்த சங்கத்தை ஆரம்பிச்சு இதன் மூலியமாக ஒரு கேள்வி கேட்டு தவறு செய்வது என் சமூக ஆளாக இருந்தாலும் அதை கேட்க வேண்டிய கட்டாயம் வந்து போகுது இல்லையா? அதை கேட்க வேண்டிய கண்டிப்பாக கேட்குறோம். அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களாப்பா? Thank you, thank you. Any controversy questions?
Sir, இப்போ நீங்க சொல்லும்போது சிறுபான்மை மக்கள் தான் தமிழகத்தை ஆட்சி செய்யறான்னு சொல்றீங்க.
ஆ
சிறுபான்மை மக்கள் தான் தமிழகத்தை ஆட்சி செய்யறான்னு சொல்றீங்க.
ஆமாம்,
பெரும்பான்மை மக்கள் அரசியல் விழிப்புணர்வு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எதனால இந்த நிலைப்பாடு தமிழகத்தில் மட்டும் நடந்துட்டு இருக்கு?
நியாயமாக கேள்வி கேளுங்க, இது மாதிரி கேளுங்க நண்பா. அப்போ என்னென்னா ஐயா சொல்கிறாரா?
இல்லை, இது நான் பதில் சொல்கிறேன்,
சொல்லுங்க சொல்லுங்கள்.
ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் என்ற போர்வையில் எந்த ஜாதிக்குமே இங்கே எந்த உரிமையும் இல்லை. சிறுபான்மையர் சிறுபான்மையர் சொல்கிறாங்களே தவிர எஸ்சி எஸ்டிக்கு தான் எல்லா நலத்திட்டங்களும் இங்கே. சரிங்களா? இதில் மறுக்க முடியாத உண்மை. எங்கே வேணாலும் போங்க, ஒரு டிராக்டர் மானியமா எஸ்சியா எஸ்டியா தரேன், ஒரு லோனா எஸ்சியா எஸ்டியா தரேன், தேவர் இவர் அவர் வன்னியர் யாருக்குமே இங்கே எந்த ஒரு நலத்திட்டமே கிடையாது சார். இதுதான் உண்மை. உடனடியாக இந்த கணக்கை எடுத்து யார் யார் எந்த ஜாதியில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள சம பங்காக பிரிச்சுக்கணுன்றது எங்களோட வேண்டுகோள். ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. எங்கே போனாலும் எந்த ஜாதியை சார்ந்தனாலும் விரட்டப்படுறான். பேங்குக்கு போனாலும் சரி, லோன் எதுக்கு போனாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் இதில் போனால் கூட அங்கேயும் பார்த்தா கூட அங்கேயும் உள்ளே ஜாதி பார்க்குறாங்க. நீ வன்னியரா வெளி நில்லு. ஒரு ஹாஸ்பிட்டலில் போனால் கூட ஒரு வன்னியரா வெளி நில்லு. இங்கே எதுவுமே இல்லை. பெரும்பான்மை என்ற பேரில் இங்கே நசுக்கப்படுறோம் வன்னியர்கள். பொதுவாக வன்னியர்கள் நசுக்கப்படுறோம். அதே மாதிரி மற்ற கம்யூனிட்டியும் அப்படிதான். எந்த கம்யூனிட்டியுமே வாய் திறக்கிறது இல்லை சார். இங்கே எல்லாத்துக்குமே இந்த வன்னியர் கம்யூனிட்டி தான். சண்டை போட்டாலும் நாங்கள் தான், போராட்டம் பண்ணாலும் நாங்கள் தான், எது வந்தாலும் கேள்வி கேட்கறதும் நாங்கள் தான், எல்லாத்தையும் நாங்கள் கேட்போம். ஆனால் மற்ற ஜாதி எல்லாரும் வந்து அனுபவிக்கிறாங்க. ஆனால் எதுக்கும் யாரும் வந்து நிற்கிறது இல்லை. ஆனால் கெட்ட பேர் பார்த்தீங்கன்னா வன்னியர்னா எல்லாம் போராட்டம் பண்ணுவான், வன்னியர்னா திமிர் பிடிச்சவன், இது மட்டும் தான் பேராக இருக்குது. ஆனால் நாங்கள் போராடுறது எல்லா சமுதாய மக்களுக்கும் சேர்த்து தான் போராடுறோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தயவு செய்து அரசாங்கம் இந்த எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்டின்னு எங்கே போனாலும், அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும், எந்த நலத்திட்டத்துக்கு போனாலும் அவங்க ரெண்டு பேருக்கு தான் இங்கே சலுகைகள், வேற எந்த ஜாதிக்குமே இங்கே இல்லை சார். அதில் எந்த மாற்று கருத்தில் நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்க. ஒரு லோனுக்கு போனால் கூட அதே பிரச்சனை தான். ஒரு நலத்திட்டம் எதனா கேட்க போனாலும் அதே பிரச்சனை தான். ஒன்றும் இல்லை, ஒரு டைலரிங் சென்டர் நான் வச்சு நடத்தணும்னு ஆசைப்பட்றேன், இலவசமாக சொல்லி கொடுக்கணும்னு. அங்கே போனால் சார் எஸ்சி இருந்தால் கொண்டு வாங்க, அவங்க தலைமையில் வச்சு இங்கே நடத்துங்க. எஸ்டி இருந்தால் கொண்டு வாங்க, அவங்க தலைமையில் வச்சு நடத்துங்க. அப்போ நாங்களே எதுக்கு இப்போ எங்கள் ஓட்டெல்லாம் எது கேட்குறீங்க? இப்போ நாங்களா பைத்தியக்காரனா? ஓட்டுக்கு மட்டும் நாங்கள், மீதி எல்லாம் வேற ஆளுக்கா? முதல்ல இந்த சிறுபான்மைன்றதை நிறுத்திட்டு பொதுவான கணக்கை எடுத்து உடனடியாக இதை அமுல்படுத்தணும் என்னோட வேண்டுகோள் சார்.
ஓகேங்களா? இல்லை முதல் ஜென்ம ஸ்டைலில் ஒரு பஞ்சு கொடுத்துடலாமா? ஃபைனல் டச்சு.
பேரு பெத்த பேரு தாக நீலி லேது, அது நம்ம முதல்ல சொன்னது. உண்மை என்னன்னா பேரு பெத்த பேரு வன்னியருக்கு அதிகாரம் ఇక్కడ లేదు. இதுதான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். மிகப்பெரிய சமுதாயம் இருந்தாலும் எங்களுக்கு அதிகாரம் எதுவும் கிடையாது. நசுக்கப்பட்ட ஒரு வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக வன்னியர் சமுதாயம் இன்னும் இருந்து கொண்டு இருக்குது. இந்த நிலைமை நீர் மீண்டி திரும்பி வரணும்னு சொன்னால் நாங்கள் முழு மூச்சை ஈடுபட முயற்சி பண்ணுறோம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் தேவை. ஓகேங்களா? Any questions? நன்றி, வணக்கம் ஐயா. எடுத்துக்கோங்கப்பா.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திருமாவளவ கச்சிராயர். நாங்கள் பல்லவ வம்சத்தினுடைய நேரடி வாரிசு. இப்போ இந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ இந்த வன்னியர் சமுதாயம் ஒரு காலத்தில் இந்த உலகத்தை ஆண்டுது, தென்கிழக்கு ஆசியாவே ஆண்டுது. அங்கோவாரில் பெரிய கோயில் கட்டினதும் உலகத்திலே பெரிய கோயில் கட்டினது பல்லவர்கள் தான். அது மாதிரி ஒரு பாரம்பரியமிக்க ஒரு இனம் இன்றைக்கி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்குது. இதுக்கு காரணம் பல சொல்லலாம். இருந்தாலும் இப்போ எப்படி டெவலப்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு யோசிக்குள்ள இந்த ஒருங்கிணைப்பு 100க்கும் மேற்பட்ட வன்னியர் சங்கங்கள் இருக்குது. அதில் ஒரு 30 வன்னியர் சங்கங்கள் ஒருங்கிணைந்து இப்போ எங்களை தலைவர் செயலாளர் உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய நோக்கம் என்னென்னா, பொருளாதார ரீதியில் வன்னியர் சமுதாய மக்களை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான். முன்னெல்லாம் வந்து அறிவாளிகள் குறைவு வன்னியர் சமுதாயத்தில், முதல்ல அறிவாளிகள் குறைவு. இப்போ அறிவாளிகள்லாம் நிறைய ஆயிட்டாங்க. அவங்கள பயன்படுத்தி நல்ல திட்டங்களை தீட்டி நல்ல செயல்பாடு செஞ்சு, அதாவது தொழில், வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டு பொருளாதார ரீதியில் முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தான் எங்களுடைய நம்பர் 1 கான்செப்ட். அடுத்தது, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. எல்லாருக்குமே தெரியும், விஜயநகர சாம்ராஜ்யத்திலிருந்து இன்றைக்கி வரைக்கும் மறைமுகமாக இந்த தெலுங்கர்கள் தான் ஆண்டுகிட்டு வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 14 எம்எல்ஏ, 10 மந்திரி, 7 எம்பி. செக்ரட்டேரியட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 31 ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாங்க. அதாவது பொதுவாக சொல்லப்போனால் ஆந்திராவினுடைய ஒரு அனெக்சர் தான் இப்போ தமிழ்நாடு. இந்த நிலைமை மாறணும்னு சொன்னால் தமிழர்கள் குடி ரீதியில் ஜாதி ரீதியில் ஒருங்கிணைஞ்சால் இவங்களை வெற்றி கொள்ளலாம். ஏன்னா அவங்கக்கிட்ட நிறையா பணபலம் இருக்குது, நல்ல அறிவு பலமும் இருக்குது. அதை சமாளித்து வர்றதுன்றது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். அந்த விஷயத்தை நாங்கள் கையில் எடுத்து எங்கள் சமுதாயம் தமிழர்கள் ஆள்றதுக்கு உண்டான முயற்சி எடுக்கும். எங்களுக்கு நிறையா சொத்துக்கள் இருக்குது. ஆளவந்தார் அறக்கட்டளை, பிடிலி செங்கலூராயன் அறக்கட்டளை, கந்தசாமி அறக்கட்டளை, கோவிந்தசாமி அறக்கட்டளை, ராமதாஸ் அறக்கட்டளை, இப்படி பல அறக்கட்டளைகள் இருக்குது. நிறைய சொத்துக்கள் இருக்குது. அந்த சொத்துக்களை எல்லாம் சரியாக பராமரிக்காமல் இருக்குது. அதை முறையாக பராமரித்து கண்காணித்து இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். இப்போ அடுத்தபடியாக தம்பி ஜெய்ஹரி இது சம்மந்தமாக பேசுவார். Okay, thank you.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.